Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ எதை நினைத்து இதை கேட்கின்றாயோ அது அப்படியே நிச்சயம் உனக்கு நடக்கும். உன்னுடைய மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவை எல்லாமே உனது குணங்களின் சாயல் எண்ணங்களாய் வெளிவருவது இல்லை. எண்ணங்கள் என்பது உனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்பொழுது உன்னுடைய எண்ணங்கள் அவர்களுக்கு நீ எவ்வாறு யோசிக்கின்றாய் என்பதில்தான் உன்னுடைய குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகின்றது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை முடிவு செய்கின்றது. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது முக்கியம்தான். அதனால்தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்துவேன் என்று நான் சொல்கின்றேன். கண்ணாடி துண்டுகளில் சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது போனதுதான், அது மறுபடியும் ஒட்டாது. அதுபோலதான் உனது எண்ணங்களும். ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க நீ ஆரம்பித்து விட்டால் அடுத்த நிகழ்வுக்கும் அது தொடரும். அதனால்தான் எண்ணங்கள் மிகவும் முக்கியமானது என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அதனால் உனக்கான எண்ணத்தின் மொழியாய் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை ஒரு பொழுதும் உடைய நான் விட மாட்டேன். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்மம் ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் இருக்கிறேன். நான் உன்னை எந்த விதமான மாறுதல் வழிக்கும் செல்ல விட மாட்டேன். என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் எனக்கும் நிம்மதி. அதனால் நிச்சயம் உன்னை நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். எனது மனதில் இருக்கும் உன்னை நான் நிச்சயம் உயர்வடைய செய்வேன். உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் உன்னை என் அருளால் நான் ஆசியுடன் நன்றாக உன்னை வளர்த்து வாழ வைப்பேன். உன்னுடைய எண்ணத்தில் இப்பொழுது என்ன இருக்கிறதோ அவை அனைத்துமே உனக்கு நிறைவேறும்படி உன் அப்பா நான் ஆசிர்வதிக்கின்றேன். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகின்றேன். நீ ஜெயிக்கும் வரை உன் கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அப்பா நான் இருப்பேன். இப்பொழுதும் உன்னுடைய வீட்டில் உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். உன்னுடைய தேவைகள் அனைத்தையுமே நிறைவேற்றுவதில் தான் என்னுடைய மகிழ்ச்சி இருக்கின்றது. உன்னை எனது வலது கண்ணாக வைத்து பாதுகாக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொள் தங்கமே. மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை நான் எனது கோவிலாக கொண்டிருக்கின்றேன். உனது எந்த செயலும் தப்பானது அல்ல தங்கமே. இந்த நிமிடம் உன்னுடைய மனதில் இருக்கும் ஆசைகளும் விருப்பங்களும் கனவுகளும் எண்ணங்களும் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது என்று நான் உனக்கு ஆசி வழங்குகின்றேன் தங்கமே. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.